எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெரும் மக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமாவாசை. நேற்று மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் இன்று மாலை ஆறு முப்பது மணி வரை அமாவாசை திதி. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம் வடக்கு திசை. புதிய செயலுக்காண்டி போகக்கூடியவங்க வடக்க பார்த்து உங்க வீட்டுல இருந்து போறதா இருந்தால் மட்டுமே பால் ஒரு டம்ளர் சாப்பிட்டுட்டு போங்க, சிறப்பு. இன்றைய திதி வந்து அமாவாசை திதி, ஓகேங்களா. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கு. உங்களோட முன்னோர்களுக்கு தாத்தா இருக்கலாம், பாட்டி இருக்கலாம், ஆஹ் அப்பா இருக்கலாம், அது மாதிரி உங்களோட வம்சத்துல யாரேனும் இறந்திருந்தால் அவங்களுக்கு இந்த மாதம் இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு கரெக்டா அந்த திதியை கொடுக்கறது வந்து சிறப்பு. பொதுவாக அந்த திதிங்கிறது ஒருத்தர் எந்த தமிழ் மாதத்துல வளர்பிறை அல்லது தேய்பிறையில வந்து வரக்கூடிய திதி அதுல இறக்குறாங்களோ அதுல கொடுத்தா ரொம்ப சிறப்பானது. அதுல கொடுக்க முடியாதவங்க தான் இந்த காமனான அமாவாசை அன்னைக்கு கொடுக்க சொல்றது, ஓகேங்களா. அப்ப இந்த மாதிரி திதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கும்போது அமாவாசை அன்னைக்கு ஒரு டம்ளர்ல வந்து கருப்பு கலர் ஜூஸ் வைங்க. அது எந்த கம்பெனியோட இருந்தாலும் பரவாயில்ல, உங்க முன்னோர்கள் வந்து மனதார ஏத்துக்குவாங்க. கூல்ட்ரிங்க்ஸை வந்து மரத்துக்கு கீழே வந்து ஊத்திருங்க, ஓகேங்களா. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், யோகம் பரிகம் நாம யோகம், கர்ணம் நாவக கரணம். மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. பின்பு கிம்ஸ் துக்கணம். சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்திற்கு.
கிரக நிலவரங்கள். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான். நம்ம இந்த மாதம் மாசி மாசம் உண்டான ராசி பலன் பன்னெண்டு ராசிக்கு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டு நாள் அவங்க குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே ஏ டு இசட் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தான் புதுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க ராசி பலன்னா, டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான ராசி பலன் சொல்லியிருக்கோம், புத்தாண்டு பலன்கள். அப்புறம் தை மாதம், இப்போ மாசி மாதத்துக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். தனுசு ராசியில பிறந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசம் உங்களோட ராசி நாதனான குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் பாதகஸ்தானமா இருந்தாலும் தன்னோட சொந்த நட்சத்திரத்துல புஷ்கர நட்சத்திரத்துல வந்து இருக்கிறாங்க. அதனால சின்ன சின்ன இடையூறுகளை வந்து சந்திக்க நேரிடும், அது தவிர்க்க முடியாதான். இந்த ஆண்டு ஃபுல்லாவே உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. ஓகேங்களா? உங்களோட மனைவி மீது ரொம்ப பாசமா இருப்பீங்க. ஆண் நபரா இருந்தால் மனைவி மீது பாசமாக இருப்பார்கள். பெண் தனுசு ராசியில பிறந்தாங்கன்னா அவங்க தன் கணவன் மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து திருமணம் ஆகாத நபர்களா இருந்தா காதல் வயப்படுறதுக்கான அமைப்பு வந்து அதிகமாக உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன அவமானம் சங்கடங்களும் ஏற்படும், அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்தும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மாசம் பிறக்கும் போது எட்டாம் அதிபதி சந்திரன் உங்க ராசியில கேது நட்சத்திரத்துல இருக்கனால சின்ன சின்ன பயணங்கள், குறுகிய பயணங்கள் கண்டிப்பா உண்டு. இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் தனுசு ராசிக்கு. வெளியூர் பயணம் அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தா போயிட்டு வரலாம். இப்ப மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்கேஜிலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன இடமாற்றத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் வெற்றி அடையும், போராட்டம் அப்படிங்கிற அமைப்பு வந்து நிச்சயமாக இருக்கும். ஓகேங்களா? டிகிரி படிக்கிறவங்களுக்கு பிஜியா இருக்கட்டும், யூ யூஜியா இருக்கட்டும், ரெண்டு டிகிரி படித்தாலும் அதில் வந்து ஒரு தடை உண்டு அவங்களுக்கு. பிஹெச்டி முடிக்கிறவங்க தன்னோட பேப்பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறதுல ஒரு தடை தாமதம் வந்து ஏற்படும். போட்டி தேர்வு எழுதுறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இப்ப வருமானம், தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்காரு. அவரே அஞ்சு பன்னெண்டு கூடையவர். கண்டிப்பாக வருமானம்ங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஆனா உங்களோட பேச்சுல மட்டும் கவனமாக இருக்க வேண்டாம். ஏன்னா குடும்பஸ்தானமும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தான். அப்ப அங்க செவ்வாய் இருக்கிறனால உங்களோட பேச்சுனால வந்து குடும்ப நபர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன இடையூறுகள் வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து வரும். வீட்டுல யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு நிச்சயமாக இடமாற்றம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து உண்டு. ஓகேங்களா? அடுத்தது வந்து மூணாம் இடம்ங்கிறது மாமனார், இளைய சகோதரன் அல்லது சகோதரியை வந்து குறிக்கக்கூடிய இடம். அங்க வந்து வெயிட்டா இருக்கு. ஏன்னா வந்து ஆல்ரெடி சனி பகவான் வீடு, அங்க வந்து இப்போ ஒண்ணுக்கு ஆறு கிரகம் வந்து இருக்கிறாங்க.
அப்ப கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும் இந்த மாசி மாசத்துல பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு சோம்பல் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. பல்வலி, பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆதாய நன்மைகள் வந்து உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஏன்னா அங்க உட்காந்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆதிபத்தியத்துல உள்ள கிரகங்களும் இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காலகட்டத்துல வந்து கொஞ்சம் நன்மையாகவும், ஆஹ் ஒரு பத்து நாள் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பத்து நாள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி கூட சூழ்நிலைகள் வந்து இருக்கும் மாமனாருக்கு அல்லது வந்து இளைய சகோதரர்களுக்கு வந்து அந்த அமைப்புகள் வந்து உண்டு. அடுத்தது தாய்க்கு நம்ம எடுத்துக்கிட்டோம், உங்களோட அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா நன்மைகள் வந்து உண்டு. வீடு வாசல் சொத்து சுகம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஆஹ் அவங்களுக்கு ஒரே மைனஸ் பாயிண்ட் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட வீக்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நரம்பு தளர்ச்சிங்கிறது உங்க தாய்க்கு வந்து ஏற்படும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லது வந்து பாத்தீங்கன்னா விரக்தியா இருப்பாங்க, யார்ட்டையும் பேசாம இருப்பாங்க. அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் போறதா இருந்தா தாராளமாக நீங்க அனுப்பி வைக்கலாம். இப்ப வீடு வாகனம் வாங்கலாமா சார்? தனுசு ராசியில பிறந்தவங்க மாசி மாசத்துல செய்ய வேண்டாம். அதுல ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அல்லது அதிக காசு பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதனால தவிர்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்ப தனுசு ராசியில பிறந்தவங்களோட குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டீனேஜ் வயசுல இருந்தாங்கன்னா நிச்சயமாக காதல் வயப்படுவார்கள், கொஞ்சம் கவனம் வேண்டும். இதே வந்து பையன் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு அப்படின்னா வேலை வேலைக்கு போறக்கூடிய வயசா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா நான் வேலைக்கு போக மாட்டேன், தொழில் தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களுக்குள்ள வரும். அதே மாதிரி அவங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கும் அல்லது பயணத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு குழந்தைக்கு. இப்ப புதுசா திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து திருமணம் நடந்திருந்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் வந்து உண்டு. அரசியல் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. ஆஹ் சுற்றுப்பயணம் அதிகமா இருக்கும். பொதுவாக அரசியல் இருந்தாவே சுத்திக்கிட்டு தான் இருக்கணும். இவங்களுக்கு கொஞ்சம் தனுசு ராசியில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. உம் இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். வேலை, தந்தைக்கு, மற்றவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம், திருமணம், கணவன் மனைவி ஒற்றுமையை பத்தி எல்லாம் நாளைக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி ஓகேங்களா ராசி பலன்களை வந்து உங்க ராசிக்கு உண்டான நம்பரை வந்து பாத்தீங்கன்னா மணிக்கட்டுல வந்து எழுதுங்க. எழுதும் போது உங்களோட கோரிக்கை என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவா முடிவு பண்ணி எடுத்துக்கணும். அது பாசிட்டிவா தான் இருக்கணும். ஒரு கோரிக்கையை ஃபர்ஸ்ட் நினைப்புவீங்க, தினைக்கும் அந்த கோரிக்கையை சொல்லிட்டு வாங்க. தொண்ணூறு நாளுக்குள்ளார அந்த கோரிக்கை வந்து வெற்றியடையும். அதுக்கப்புறம் தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் அடுத்த கோரிக்கை நீங்க வச்சுக்கலாம். லைஃப் லாங் நீங்க இது மாதிரி கொண்டுட்டு போகலாம் ஈஸியா, எந்த பரிகாரம் இல்லாமல் ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலே உங்களுக்கு வந்து வேலையை முடிஞ்சிருது. ஓகேங்களா? இங்க மணிக்கட்டுல எழுதும் போது பாசிட்டிவ், ஏன்னா இது வந்து நரம்பு துடிச்சுக்கிட்டே இருக்கும் நாடி. ஓகேங்களா? ஒரு லட்சம் தடவை குறையாம துடிக்கும் ஒரு நாளைக்கு. அப்ப நிச்சயமா நீங்க கேட்கிற காரியங்கள் வந்து வெற்றி அடையும். ஓகேங்களா?
மேச ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ரிஷப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பதினாறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. இது காமனான ராசி பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான நம்பர் உங்க செல்போன்ல வந்து இருக்கா, பத்து டிஜிட்லயும் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.